ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்கம் முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான், அதாவது பூர்ண சுபர்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தன்னுடைய உச்சஸ்தானத்தில் அதிசார பயிற்சி ஏற்பட்டு கடகராசியில் இருக்கார். இந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் அவர் வக்கரகதியில் இருக்கார். 5ஆம் தேதி அன்னைக்கு வக்கரகதியில் அவர் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது பகவான் சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்றாரு. புதன் துலாம் ராசியில சஞ்சாரம் பண்றாரு. விருச்சிக ராசியில சூரியன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய 3 கிரக சேர்க்கை இருக்கு. கும்ப ராசியில ராகு பகவானும் மீன ராசியில சனி பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்துல சந்திரன் தன்னுடைய பயணத்தை மீன ராசியிலிருந்து துவக்கிறாரு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் இருக்கக்கூடிய புதன் விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இவர் ஏற்கனவே போன மாசம்தான் வக்கரகதியில துலாம் ராசி, விருச்சிக ராசியிலேருந்து துலாம் ராசிக்கு வந்துட்டு மறுபடியும் துலாம் ராசியிலேருந்து இப்போ விருச்சிக ராசிக்கு போக போறார் நேர்கதியில. அதுக்கப்புறமா செவ்வாய் டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியில ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குருவின் பார்வையில் இருக்காரு. அவரு 7ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகி சனியின் பார்வையில வர்றார். இது ஒரு நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா சனி பார்வையில செவ்வாய் வருதோ, சனியோடு செவ்வாய் சேருவதோ உலக அளவுல பாதிப்புகளை ஏற்படுத்தணும்னு நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். 2020 அந்த மாதிரி நடந்திருக்கு. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாகவும் நடந்துட்டு வருது. ஆனால் இப்போ என்ன ஒரு நல்ல விஷயம்னா, டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு குரு வக்கரகதியில அவர் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு போயிட்டாரு. அங்கேருந்து செவ்வாய்க்கு தன் பார்வையை கொடுக்கறதுனால செவ்வாய் சனி பாதிப்புகள் குறையக்கூடிய வகையில் இருக்கும். அதனால பயப்பட வேண்டாம். ஏன்னா இந்த செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டாலே உயிர் பயம் ஏற்படும், உயிர்கொல்லி நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த குரு பார்வை இருக்கிறதுனால பெருசாக கெடுதல். ஆனால் இந்த இடத்துல செவ்வாய்க்கு பவரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வகையில் இருக்கார். அதனால நெருப்பு சார்ந்த இழப்புகள் பெருசாக இருக்காது.
ஆனால் நீர் சார்ந்த இழப்புகள் கொஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15ஆம் தேதி அன்று சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. மார்கழி மாத பிறப்பு. இது வந்து என்னைக்கு நடக்கிறது அப்படின்னா 15ஆம் தேதி ராத்திரி 16ஆம் தேதி விடியற்காலை 4:17 சூரியன் தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு. இந்த தனுர் மாத பிறப்பு. இந்த ஒரு மாதம் தனுர் மாதங்கிறது வந்து மார்கழி மாதங்கிறது வந்து விடியற்காலையில் ஓசோன், அந்த ஓசோன் லேயருடைய தாக்கம் ரொம்ப சூப்பராக இருக்கிறதுனால நமக்கு வந்து எந்த விதமான ஆரோக்கிய குறைபாடும் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்மளை வந்து முன்னோர்கள் வந்து சீக்கிரம் எழும்பி கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோயிலுங்கிறது வந்து ஒரு காரணி, அவ்வளோதான். ஆனால் அதுக்கு போகிறதுக்கு உண்டான ரீசன் என்னன்னு கேட்டால் இது நம்மளோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி வந்து டிசம்பர் 20ஆம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் 20ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே தனுசு ராசியில செவ்வாய் இருக்காரு, சூரியன் பயிற்சி ஆகிறாரு, சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் புதன் தனுசு ராசிக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு அதே 15ஆம் தேதி அன்னைக்கு டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. ஸோ இந்த தனுசு ராசியில 4 கிரக சேர்க்கை, செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய 4 கிரக சேர்க்கை டிசம்பர் 15லேருந்து ஏற்படுறது. இந்த 4 கிரகங்களுக்கு சனியின் பார்வையும் குருவின் பார்வையும் கிடைக்கிறதுனால இதனால் பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் சிற்சில சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்துல வரக்கூடிய விசேஷமான நாட்களை பார்க்க போறோம். இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா டிசம்பர் 1 சர்வ ஏகாதசி, டிசம்பர் 3 கார்த்திகை தீபம், பரணி தீபம்னு சொல்லுவா. டிசம்பர் 4 அண்ணாமலையார் தீபம், அன்னைக்கு பௌர்ணமியும் கூட. அன்னைக்கு தான் வந்து கிரிவலம் பண்றதுக்கு உண்டான உகந்த நாள். டிசம்பர் 16 தனுர் மாத பூஜை ஆரம்பம். அதாவது தனுர் மாசம்னு சொல்லக்கூடிய மார்கழி மாதம் ஆரம்பம். அதுலேருந்து டிசம்பர் 16லேருந்து தனுர் மாத பூஜை ஆரம்பம். டிசம்பர் 19 மார்கழி அமாவாசை, ஹனுமத் ஜெயந்தி, ஆஞ்சநேயருடைய பிறந்த நாள்னு சொல்லுவாங்க ஹனுமன் ஜெயந்தி. அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு ஆஞ்சநேயருக்கு உண்டான பிரார்த்தனைகளை செலுத்துவதும், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறதும், ஆஞ்சநேயருக்கு உண்டான வடமாலை சாற்றி நீங்களும் சாப்பிட்டு அடுத்த வாளுக்கும் கொடுக்கறது. இது வந்து இந்த வடமாலையில் ஒரு தாத்பரியமே இருக்குது. அந்த தாத்பரியம் என்னன்னா உங்களுடைய ஹெல்த்தை பாதுகாக்கணுங்கிறதுக்கு தான். இந்த நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திருவிழாவும் சரி, ஒவ்வொரு பண்டிகையும் சரி, ஒவ்வொரு பிரார்த்தனை நாட்களும் சரி, எல்லாமே it is related to our health. மக்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், மக்களுடைய எழுச்சி நல்லா இருக்கணும், மக்கள் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஆலய திருவிழாக்களை கொண்டாடப்படுகின்றது. இதனால இந்த ஆஞ்சநேயருடைய ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு பிரார்த்தனைகளை செலுத்துவதன் மூலமாக சனி பாதிப்பினால் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு சனியின் பாதிப்பு குறைந்து, ஏன்னா சனி பகவான்கிட்ட தப்பிச்ச ரெண்டே பேர் வந்து ஒன்று ஆஞ்சநேயர், இன்னொன்று விநாயகர். அதனால தான் வந்து இந்த பாகவத சம்பிரதாயத்தில் பார்த்தேன்னா விநாயகரில் ஆரம்பித்து, அதாவது பிள்ளையார் பிடிக்க குரங்கா முடிஞ்சதுன்னு சொல்லுவாள். ஆக்சுவலாக வந்து நம்ம பிள்ளையார் பிடிக்க போகிறோம், அது குரங்கா மாறிடுதுன்னு கிடையாது. விநாயகர் ஸ்துதியில் ஆரம்பித்து ஆஞ்சநேயரோட முடிக்கணும் அப்படிங்கிறது தான், ஆஞ்சநேயருடைய நாமாவளியோட முடிக்கணுங்கிறது தான். இது வந்து பாகவத சம்பிரதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். விநாயகர் துவக்கி ஆஞ்சநேயரில் முடிக்க வேண்டும். இந்த வருஷம் 19ஆம் தேதி ஆஞ்சநேயருடைய அனுமன் ஜெயந்தி. அதனால் மக்கள் அனைவருக்கும் தடைகள் விலக வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட உங்கள் ராசிக்கு பலாபலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள், ஆராய்வோம்.